KANDHAR ALANGARAM பாடல் எண் 61 முதல் 65 வரை விளக்கத்துடன். பாடல் 61. வரையற்ற உணர் சிரமற்று வாரிதிவற்ற செற்ற புரையற்ற வேலவன் போதித்தவா பஞ்சபூதமுமற்று அரையற்று உணர்வற்று உடலற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்றென தற்றிருக்குமக் காட்சியதே. இதற்கு பொருள், பஞ்சபூதமும் அற்று சொல்லற்று உணர்வற்று உடல் அற்று உயிரற்று உபாயமற்று கரையற்று இருளற்று எனது என்ற பற்றற்று இருக்கும் காட்சியானது மலை அற்று போகுமாறும் அரக்கர்களின் சிரம் அற்று போகுமாறும் கடல் வற்றி போகுமாறும் அழித்த குற்றமற்ற வேலவன் எனக்கு போதித்த ஞானோபதேசம். பாடல் 62. ஆலுக்கு அணிகலம் வெண்டலை மாலை அகிலமுண்ட மாலுக்கணிகலம் தண்ணந்துழாய் மயிலேறுமையன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. இதன் பொருள், சிவனுக்கு அணிகலன் வெண்தலை கபால மாலை, அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலன் குளிர்ச்சியான துளசி மாலை, மயிலேறும் ஐயன் முருகன் காலுக்கு அணிகலன் தேவர்களின் சிரசும் கடம்ப மாலையும், கையில் அணியும் வேலுக்கு அணிகலன் கடலும் சூரனும் மேருமலையும் ஆகும் என்பதுதான். பாடல் எண் 63. பாதித் திருவுரு பச்சென்றவர்க்கு தன் பாவனையை போதித்த நாதனை போர் வேலனை சென்று போற்றி உய்ய சோதித்த மெய்யன்பு பொய்யோ அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி வந்தெங்கே எனக்கிங்கண் சந்தித்ததே. இதன் விளக்கம், தனது திருமேனியில் ஒரு பகுதி பச்சை நிறமாக உடைய சிவனுக்கு தனது ஞான கருத்தினை போதித்த போருக்குரிய வேலாயுதத்தை உடைய வேலனின் சந்நிதிக்கு சென்று போற்றி உய்வடைய சோதித்த மெய்யன்பு பொய்யாகுமா? அழுது தொழுது உருகி சாதித்த புத்தி எவ்வாறு எனக்கு இங்கு வந்தது என்பது. பாடல் 64.
பட்டிக்கடாவில் வரும் அந்தகா உனை பாரறிய வெட்டி புறங்கண்டலாது விடேன். வெய்ய சூரனை போய் முட்டி பொருத செவ்வேற் பெருமாள் திருமுன்பு நின்றேன். கட்டி புறப்படடா சக்திவாள் என்றன் கையதுவே. பொருள்: கள்ளத்தனமிக்க எருமையில் வரும் அந்தகா உலகமறிய உன்னை வெட்டி புறமுதுகு காட்டி ஓடுமாறு செய்யாமல் விடமாட்டேன். கொடும் சூரனை தாக்கி போரிட்ட செவ்வேல் தாங்கிய மதிப்பிற்குரிய சந்நிதி முன்பு நான் நிற்கிறேன். சக்திவாள் என் கையில் இருக்கிறது. உன் ஆயுதங்கள் அனைத்தையும் கட்டி கொண்டு புறப்படடா. அதாவது முருகனை வணங்கி வருபவர்க்கு யமபயம் இல்லை என்பதுதான் இந்த பாடலிலும் வலியுறுத்தப்படுகிறது. பாடல் 65. வெட்டும் கடாமிசை தோன்றி வெங்கூற்றன் விடுங்கயிற்றால் கட்டும் பொழுது விடுவிக்க வேண்டும் கராச்சலங்கள் எட்டும் குலகிரி எட்டும் விட்டோட வெட்டாத வெளிமட்டும் புதைய விரிக்கும் கலாபமயூரத்தனே. இதன் பொருள், கரங்களை உடைய மலைகளைப் போலிருக்கும் யானைகள் எட்டும் குலமலைகளும் அந்தந்த இடத்தை விட்டு அகலுமாறு எட்டாத வானவெளியை மறைக்குமாறு தன் தோகையை விரிக்கும் மயிலை வாகனமாக உடையவனே முருகப்பெருமானே, எருமைக்கடாவின் மீது தோன்றும் கொடும் கூற்றன் என் மீது பாசக்கயிற்றை வீசி கட்டும் பொழுது என்னை விடுவித்து காத்தருள வேண்டும் என்பதுதான்.